ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை வந்து சில முக்கியமான தகவலை பார்க்கலாம். நம்ம இன்னைக்கு வந்து சொல்லும் போது ரொம்ப குறிப்பா சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, இஸ்ரேல் இத்தனை நாள்ல, அதாவது இந்த ஒரு வருஷத்துல செய்யாத காரியத்தை நேற்றைய ஒரு தினத்துல செஞ்சிருக்காங்கன்னு சொல்லலாம். ஏன்னு பாத்தீங்கன்னா, இதுவரையும் வந்து தாக்கியிருக்காங்க. அவங்க ஒன்றும் தாக்குதலுக்கெல்லாம் வந்து குறைஞ்சவங்க கிடையாது. அவங்க எப்பயுமே இதே வேலையை தான் பண்ணிட்டு இருக்காங்க, இனப்படுகொலையெல்லாம் பண்றாங்க. ஆனா இத்தனை முனைகள்ல அடிப்பாங்க அப்படிங்கிறது எதிர்பார்க்காத ஒரு விஷயமா இருக்கு. சிரியாலையும் தாக்கியிருக்காங்க, லெபனான்லயும் தாக்கியிருக்காங்க, வெஸ்ட் பேங்க்லயும் தாக்கியிருக்காங்க, காசாலையும் தாக்கியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நேத்தெல்லாம் பெரிய பெரிய ஆபரேஷனா முன்னெடுத்திருக்காங்க இஸ்ரேலு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இவங்க வந்து ட்ரம்ப்புடைய வருகைக்கு பிறகு ரொம்ப மும்முரமா வந்து இறங்கிட்டாங்க. ஓகே, இது எல்லாத்தையும் நம்ம பண்ணிடலாங்கிற மாதிரி என்ன பண்ணிட்டாங்கன்னா, இப்ப நிறைய ஆயுதம், நிறைய ஆட்கள் வந்துட்டு இருக்காங்க. ட்ரம்ப்பும் வந்து தொடர்ந்து யாரெல்லாம் நியமிக்கிறாரோ அவர் எல்லாருமே இஸ்ரேலுக்கு சம்பந்தமான ஆளா நியமிக்கிறதுனால விஷயமே வேற மாதிரி வந்து போயிட்டு இருக்கு. ரொம்பவே தீவிரமா எல்லா வேலையுமே வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல நேத்து முதல்ல நம்ம வந்து என்ன பண்ணிடலாம்னா, காசாக்குள்ள பார்த்தலாம். காசால ஜபாலியா கேம்ப்லயே வந்து என்ன பண்ணிருக்காங்க, தாக்கியிருக்காங்க. காசால மட்டுமே 55 பேர் இறந்து 90 பேர் படுகாயமடைந்திருக்காங்க நேத்து. அப்ப எந்த அளவுக்கு வந்து பெரிய தாக்குதலா இருந்திருக்கும்னு பாருங்க. அவ்வளவு பெரிய கொடுமை அங்க நடக்குது. பத்தாவதுக்கு சாப்பாடு தண்ணின்னு எதுவுமே இல்லாம அங்க இருக்கக்கூடிய மக்கள் பட்னியா வாழ்ந்துட்டு இருக்காங்க. கொஞ்சம் கூட உள்ளக்குள்ள விடக்கூடாது அப்படிங்கக்கூடிய தீர்மானத்துல இருந்துட்டு இருந்த இஸ்ரேலு, அதுக்கப்புறம் நாங்க உள்ளதா விடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரக்குகள் உள்ள வர்ற மாதிரியான காட்சிகள்லாம் இப்ப பாத்தீங்கன்னா டெய்லி ஒரு 2-3 நாளா காமிச்சிட்டு இருக்காங்க. காமிச்சாலும் என்ன பண்ணிடுறாங்கன்னா, இவங்க கொள்ளையர்களை வச்சு கொள்ளையடிக்கிறாங்க அப்படின்னு நம்ம நேத்தே சொல்லியிருந்தோம். அதாவது அங்க இருக்கக்கூடிய ஒரு பழங்குடி கூட்டத்தினரை கூப்பிட்டு, நீங்க நாங்க உள்ளக்குள்ள அனுப்புற ட்ரக்கெல்லாம் வந்து புடிச்சு வச்சுக்கோங்கன்னு சொன்னனால அங்க இருக்கக்கூடிய உணவுகளை எல்லாம் அவங்க என்ன பண்ணிடுறாங்க, கையில வந்து வெப்பன் வச்சு திருடிடுறாங்க. திருடினதுக்கு பிறகு என்ன பண்றாங்கன்னா, அவங்க அதை வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க. யார்கிட்டன்னு பார்த்தா காசா மக்கள்கிட்ட. காசா மக்களுக்கு அங்க வேலை எங்க? போர் ஆரம்பிச்சதுல இருந்து அவங்களே ரொம்ப கஷ்டத்துல இருக்காங்க. அங்க வீடு இல்ல, வேலை இல்ல, யாருக்குமே எந்த ஒரு இடமே இருக்காது, தொழில் செய்யக்கூடிய இடமே இருக்காது. அப்படி இருக்கும்போது அவங்க எப்படி சம்பாதிப்பாங்க, அவங்க எங்கிருந்து வேலைக்கு போவாங்க? அப்ப இவங்க வந்து காசு கொடுத்தாதான் நாங்க பொருள் தருவோம்னு சொல்றாங்க அந்த பழங்குடியினர்கள். அதனால என்ன பண்றாங்கன்னா, யாராவது இருக்கிறவங்க 10ல ஒரு 2 பேர் என்ன பண்றாங்க, அதை வந்து வாங்கி சாப்பிடுறாங்க. மிச்சம் 8 பேர் பட்னியில தான் இருக்காங்க. அந்த 2 பேருக்குமே பாத்தீங்கன்னா அதிக காசு கொடுத்துதான் அவங்களும் வாங்குறாங்க. அது எத்தனை நாளைக்கு வாங்க முடியும்? ஏதோ அவசரத்துக்கு ஒரு தடவை 2 தடவை வாங்கலாமே தவிர யார்கிட்டயுமே அங்க காசு எல்லாம் இல்ல. வீட்டை அப்படியே விட்டுட்டு வந்திருக்காங்க. நகையெல்லாம் என்ன பண்ணிருக்காங்க, எல்லாமே இந்த வீட்டோட போயிருக்கு. காசு நகை எல்லாமே போயிருக்கு. அதை மீறி கையில கொண்டு வந்ததெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா, அவங்க இத்தனை நாள் ஆயிடுச்சா, இத்தனை இடத்துக்கு மாறி மாறி போகும்போது அங்க எல்லா பக்கமுமே வந்து ஒரு ஒரு சின்ன விஷயத்துக்கும் ஒரு வருஷத்துல பல செலவுகள் பண்ணிட்டாங்க. அதனால யாரு கையிலும் பெரிதா காசு கூட இல்லை. அதனால அந்த மக்களுடைய நிலைமை பார்த்தா ட்ரக்குகள் உள்ள போயும் ரொம்ப மோசமா இருக்கு. அதுலயும் வந்து இன்னைக்கு பாலஸ்தீனத்துடைய அமைப்பு சொல்லிட்டாங்க, 70% அங்க இருக்கக்கூடிய விவசாய நிலங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய ஆலிவ் மரங்கள் 70% அழிச்சிட்டாங்க. அதே மாதிரி வந்து விளைச்சலாக இருந்த அந்த விவசாய நிலங்கள் 70% இனி விளைவிக்கவே முடியாதுங்கிற நிலைமைக்கு வந்துருச்சு. அதுக்கப்புறம் அங்க மரம் செடி எல்லாமே அழிக்கப்பட்டிருக்கு. காய்கறிகள் பல வகைகள்னு சொல்லி எதெல்லாம் அங்க இருந்துச்சோ, அங்க பிஸ்னஸா இருந்தாங்களோ அந்த எல்லாமே அழிக்கப்பட்டுருச்சு. அப்ப அங்க உணவு வர்றதுக்கே வாய்ப்பு இல்லை. அங்க இருக்கிறதே மிச்சம் 30% தான். அந்த 30% தான் அந்த 100% மக்களுக்குமே வந்து போதுமானதா இருக்குமான்னு பார்த்தா அதையும் குறி வச்சு இஸ்ரேல் வந்து தகர்த்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே அவங்க அங்க விளைவிக்கிறது போக 2 மடங்கு வெளியே வாங்கிட்டு இருந்தாங்களாமா மற்ற நாள்ல. அதாவது அங்க இருக்கக்கூடிய ஜனத்தொகைக்கு உள்ள விளைவிக்கிறது 10ல, அதை விட 2 மடங்கு வெளியே வாங்கிட்டு இருந்தாங்கன்னா இப்ப வெளியிருந்து எதுவும் வர்றதில்ல, உள்ள இருக்கிறதே என்ன ஆயிடுச்சு, 70% போயிடுச்சுன்னா 3ல 1 பங்கு போயிடுச்சுன்னு அர்த்தம். மிச்சம் இருக்கிறதே 30%ங்கிறது அவங்களுக்கு சுத்தமாவே அதனால பலனே இல்லை அப்படிங்கக்கூடிய நிலைமை வந்திருக்கு. அப்படியே நம்ம வெஸ்ட் பேங்குக்கு போயிட்டோம்னா அங்கேயும் நேற்று என்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னா இணைக்கிறதுக்கான திட்டங்களை வந்து இஸ்ரேல் போட்டாங்கன்னு சொன்னோமா, அதனால நிறைய வேலைகளை அங்க முன்னெடுத்து வச்சிருக்காங்க. திடீர்னு வந்து கூட்டம் கூட்டமா போய் பல இடங்களை வந்து என்ன பண்றாங்க, இடிச்சு தள்ளுறாங்க. அதுக்கப்புறம் அங்கெல்லாம் ஒரே சண்டையும் ஆர்ப்பாட்டமாக இருந்துட்டு இருக்கு. வெஸ்ட் பேங்கையும் சீக்கிரமா காசாவை போல ஆக்கிடணும். வெஸ்ட் பேங்க்ல 30 லட்சம் மக்கள், காசால 20 லட்சம் மக்கள், மொத்தமா சேர்த்துனா 50 லட்சம் மக்கள். அந்த 50 லட்சம் மக்களையுமே வெளியேற்றிடணும், அகதிகளாக்கணும், அவங்களை இங்கிருந்து எங்க கொண்டு போய் நாடு கடத்துறது அப்படிங்கக்கூடிய திட்டத்துல இருந்துட்டு இருக்காங்க. இப்ப என்ன ஆக போகுதுன்னா இந்த 50 லட்சம் மக்களுமே இப்ப போராளிகளாக மாறிட்டு இருக்காங்க. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தவங்களுமே போராடிட்டு தான் இருக்காங்க. யாரும் சரண்டரும் ஆகல, யாரும் விட்டுட்டு போல. நான் விட்டுட்டு போறேன் அப்படின்னு யாருமே சொல்ல மாட்டேங்கிறாங்க, யாருமே நான் சரண்டர் ஆகிறேன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. அப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்க, எல்லாருமே போராளிகளாக மாறிட்டு இருக்காங்க, போராடி கொண்டு இருக்காங்க. இப்ப வெஸ்ட் பேங்கையும் காசாவுடைய நிலைமைக்கு கொண்டு வந்துருவாங்க. எப்படி இப்ப லெபனான்ல பண்றாங்களோ அதே மாதிரி அடுத்தது வெஸ்ட் பேங்க்லயும் ஆரம்பிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் நேத்துல இருந்தே முன்னெடுத்து வச்சிருக்காங்க. அங்கேயும் வந்து நிறைய பேர் இறந்துட்டு இருக்காங்க தொடர்ந்து. அப்படியே நம்ம என்ன பண்ணலாம், இங்க வந்துடலாம் லெபனானுக்கு. லெபனான்ல பார்த்தா ஒரு வீடியோவே வெளியிட்டாங்க IDF. அதுல பாத்தீங்கன்னா நாங்க வந்து லெபனானுடைய ராக்கெட் லான்ச்சர்ஸ்லாம் எங்க இருக்கோ அதை குறி வச்சு தாக்கியிருக்கோம், அதுக்கப்புறம் பங்கர்ஸ்லாம் எங்க இருக்கோ அதை வந்து அழிச்சிருக்கோம், அதுக்கப்புறம் வந்து அவங்களுடைய பால்பெல் அப்படின்னு சொல்லக்கூடிய சிரியாவுக்கும் லெபனானுக்கும் நடுப்பட்ட அந்த இடம், அந்த இடத்தையும் வந்து நாங்க தாக்கியிருக்கோம்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சேர்த்து ஒரு வீடியோவா IDF தரப்புல இருந்து வெளியிட்டிருக்காங்க. இவங்க அழிக்கலைன்னு யார் சொன்னா, இவங்க அழிச்சிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனா அது எல்லாத்தையுமே என்ன பண்ணிடுவாங்கன்னா நாங்க போராளிகளை தான் வந்து அழிச்சோம் அப்படின்ட்டுருவாங்க. ஆனா அவங்க போராளிகளான்னு பார்க்கும்போது அவங்க போராளிகள் இல்லை. நேத்து மட்டுமே பார்த்தா கடந்த ஒரு சில நாட்களுக்குள்ள மட்டுமே 200 லெபனானுடைய போராளிகளை நாங்க எலிமினேட் பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு இந்த வீடியோவோட சேர்த்து இஸ்ரேல் அறிவிக்கிறாங்க. ஆனா அந்த 200 எங்க போய் போராளிகள்னு பார்த்தா போராளிகளுடைய லிஸ்டோட வந்து மேட்ச் ஆக மாட்டேங்குது. அது அப்படியே அது வந்து எங்க மேட்ச் ஆகுதுன்னு பார்த்தா அங்க லெபனான்ல இறந்த பொதுமக்களுடைய லிஸ்டோட மேட்ச் ஆகுது. இப்ப அங்கேயும் அதே பிரச்சனை தான். போராளிகளை இவங்க அடிக்கிறேன்னு சொல்லிட்டு இவங்க சொன்னாங்களே பல பகுதிகள், அந்த பகுதிகள் எல்லாம் பொதுமக்கள் தான் இறந்துட்டு இருக்காங்க. அதுலயும் பல கட்டிடங்களை வந்து இடிச்சுட்டே இருக்கிறாங்க. காரணம் என்னன்னா உள்ளக்குள்ள ஊடுருவி போவதற்காக. சும்மா வந்து வார்த்தையில கட்டிடங்களை இடிக்கிறாங்க அப்படின்னு ஏதோ ஒரு புல்டோசர் வச்சு இடிக்கிறாங்கன்னு நினைச்சுக்காதீங்க. ஒரு ஏரியாவே ஒரு தெருவே வந்து என்ன பண்றாங்க, காலி பண்ண சொல்லி ஒரு பிட் நோட்டீஸ் போட்டு விட்டு என்ன பண்ணிடுறாங்கன்னா அத்தனைக்கு மேலேயுமே வந்து ஒரே நேரத்துல ஒரு 25 அப்பார்ட்மெண்ட் லைனா வந்து வெடிச்சு கீழே விழுந்தா என்ன ஆகுமோ அந்த மாதிரியான வேலைகளை அங்க செஞ்சுட்டு இருக்காங்க. அதனாலதான் அங்க வந்து இறப்புகளும் அதிகமாயிட்டு இருக்கு. அதே நேரத்துல லெபனானுடைய போராளி குழு என்ன பண்ணிருக்காங்கன்னு பார்க்கும்போது நேத்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா இஸ்ரேல் வந்து இரண்டாம் கட்ட தாக்குதலுக்கு தரை வழியாக உள்ள வந்து படைகளை அனுப்புறோம்னு சொல்லிட்டு அனுப்பியிருந்தாங்க. நேத்து முதல் நாள்லயே அவர்களுக்கு சரியான தரமான விருந்துகளை கொடுத்திருக்காங்க. நிறைய இடத்துல வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா பொறி வச்சு பிடிச்சிருக்காங்க. அந்த சமயத்துல தப்பிச்சு இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா அங்க இருக்கக்கூடிய ஒரு பங்கருக்குள்ளேயே ஓடி போய் ஒளிஞ்சிருக்காங்க இஸ்ரேல் ராணுவம். அந்த பங்கருக்குள்ள இருந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா லெபனானுடைய போராளி குழு வந்து அங்க இருக்கக்கூடிய கண்ணி வெடி மூலமாக அங்க ஒரு 10 பேர் இறந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு நேத்து முழுவதுமே வந்து இழப்புகளை வந்து இஸ்ரேல் ராணுவம் சந்திச்சிருக்கு. அதனால இன்னைக்கு என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா இஸ்ரேலுடைய ராணுவத்தை சேர்ந்தவங்களே இப்ப வந்து நாங்க உள்ள போனோம் ரெண்டாவது கட்டம், ஆனா போனதுமே வந்து முதலே வந்து பெரும் இழப்பாயிருச்சு, கோலானி படையணிக்கே வந்து பெரும் பாதிப்பாயிருச்சு, இதை இன்னும் தொடர்ந்தா எங்களுடைய படைக்கு தான் வந்து நஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இருந்தாலும் அந்த இஸ்ரேலி கார்ட்ஸ் வந்து இல்ல இல்ல லெபனானுக்குள்ள நாங்க உள்ளதான் போக போறோம்னு சொல்லிட்டு படைகளை இன்னும் கொஞ்சம் கூட அனுப்புங்கன்னு சொல்லிட்டு மீண்டும் சொல்லிக்கொண்டே இருக்கிறாங்க. நேத்து அப்படி பார்க்கும்போது கைபர் அட்டாக் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு அறிவிச்சிருந்தாங்க. என்ன பண்ணியிருந்தாங்கன்னா போற வாரத்துல இருந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா பதிலுக்கு பதில் நாங்களும் உங்களை அட்டாக் பண்ணுவோம், நீங்க எங்களுடைய இந்த இடத்த அட்டாக் பண்ணா நாங்க உங்களுடைய அதுக்கு நிகரா இருக்கக்கூடிய இடத்த அட்டாக் பண்ணுவோம்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருந்தாங்கன்னா லெபனானுடைய போராளி குழு அறிவிச்சிருந்தாங்க. அதை நேத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதனுடைய முதல் கட்டமா தான் நேத்து நம்ம பார்த்த அவங்களுடைய பாதுகாப்பு அமைச்சரகத்தவே லெபனான்ல இருந்து தாக்கியிருந்தாங்க. ஏன்னா இவங்க பெய்ரூட்ல இருக்கக்கூடிய முக்கியமான இடத்த தாக்குனால இவங்க டெல் அவிவ்ல இருக்கக்கூடிய முக்கியமான இடத்த தாக்கியிருக்காங்க. இப்படி மாத்தி மாத்தி என்ன இருக்குன்னா நெக் டு நெக் வந்து இவங்க என்ன செய்யறாங்களோ அதவே தான் லெபனானுடைய போராளி குழு இப்ப செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு வாரமா இந்த வேலை நடந்துட்டு இருக்கு. அதனால ரெண்டு பக்கமுமே ஈக்குவலான இழப்புகள் தான் வந்து, அதனால ரெண்டு பக்கமுமே இழப்புகள் இருக்கும். அங்க மட்டும்தான் கட்டிடங்கள் இடியுதுன்னு கிடையாது, இங்கேயும் வந்து கட்டிடங்கள்லாம் இடியுது, ராணுவத்துல இருக்கிறவங்களும் பாதிக்கப்படுறாங்க. இது வந்து இன்னைக்கு வந்து இஸ்ரேலுக்கு வந்து எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்டா இருக்குது. அதுலயும் அவங்க பயன்படுத்தக்கூடிய ஏவுகணையெல்லாம் பார்க்கும்போது எல்லாமே தற்கொலை ட்ரோன்களா இருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து பயன்படுத்தியிருக்காங்க, ஆனா இதை வந்து பயன்படுத்தினதுல ரேடார் மூலமா கூட கண்டுபிடிக்க முடியாததை வச்சுதான் நேத்து என்ன பண்ணிருக்காங்கன்னா 2 தடவை அந்த அமைச்சரகத்தை தாக்கியிருக்காங்க. அப்ப லெபனான்ல இருக்கக்கூடிய போராளிக்குழு செமையான டஃப் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படியே நம்ம வந்து சிரியால பார்த்துட்டா நேத்து டமாஸ்கஸ்ல ஒரு பெரிய அடின்னு சொல்லலாம். இஸ்ரேல் என்ன பண்ணிருக்காங்கன்னா அங்க இருக்கக்கூடிய IRGC சேர்ந்த ஒரு 4 பேர் எல்லாருமே ஒரு மீட்டிங் போடக்கூடிய இடத்த நாங்க தாக்கியிருக்கோம்னு இப்ப அறிவிச்சிருக்காங்க. இதுல என்ன ஒரு பிரச்சனைன்னு பார்க்கும்போது ஆயத்துல்லா கொமேனி அவர்கள் இருக்காங்கல்ல, அவர்களுக்கு ஒரு அட்வைசர் இருப்பாங்களே, அந்த அட்வைசர் அங்க வந்து மீட்டிங் போட்டிருக்காரு, அவருக்கு தான் நாங்க அடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. அது இன்னும் உறுதி செய்யப்படல. உண்மையாலுமே அது வந்து உறுதியா இருந்தா அதை வந்து ஈரான் தரப்புல இருந்து சொல்லிடுவாங்க. ஆனா அங்க வந்து பார்க்கும்போது ஒரு பெரும் அடி அடிச்சிருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய IRGCயை சேர்ந்தவங்களுடைய உயிரிழப்புகள் இருந்திருக்குது. ஆனா அது யாருன்னு அப்படிங்கக்கூடிய தகவல் வந்து இஸ்ரேல் சொல்றது உண்மையா இல்லையாங்கிறது வந்து ஈரான் தான் வந்து தெளிவுபடுத்தணும். இதனாலதான் இன்னைக்கு IRGCல இருந்து வந்து பார்த்தா நிறைய வந்து தொடர்ந்து அறிவிப்புகள்லாம் கொடுக்குறாங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரொம்பவே ஒரு ஃபயர் ஸ்பீச் தான் கொடுத்திருக்காரு சுலைமானி அவர்கள். என்ன சொல்லியிருக்காருன்னா, இனி நம்மளுடைய ரிவெஞ்ச் வந்து கொடுத்துதான் ஆகணும். ஏன்னா நம்ம ரிவெஞ்ச் கொடுக்காம இந்த யுத்தம் நிக்காது. இந்த இஸ்ரேல் யுத்தம் நிக்கணும் காசா மேல அப்படின்னா கண்டிப்பா ஈரான் உள்ள வந்துதான் ஆகணும், அதுக்கான நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சுலைமானி அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் IRGC உடைய டெபியூட்டி கமாண்டராக இருக்கக்கூடியவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இஸ்ரேல் வந்து அழிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம், அது இன்னும் வந்து நம்ம வச்சிருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் தரப்புல இருந்தும் வந்து அவர் வந்து அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. ஆனாலும் இஸ்ரேல் வந்து இப்ப வந்து எதுக்கும் அஞ்சுற மாதிரி தெரியல. ஏன்னா அவங்க எல்லா பக்கம் வந்து ஒரே நேரத்துலதான் இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது ஈரானோடு வம்பிழுக்கிறதுக்கு ரொம்ப தயாரா இருந்துட்டு இருக்காங்க. சொல்ல போனா ஈரான் அடிக்கிறதுக்கு முன்னாடி இஸ்ரேல் அடிச்சா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல அப்படிங்கிற அளவுக்கு நிலைமை மாறிடுச்சு. ஏன்னா அமெரிக்கா ஃபுல் சப்போர்ட்டு இப்ப வந்து இஸ்ரேலோட சேர்றாங்க ஈரான் அடிக்கிறதுக்காக. அதனால வந்து இவங்க இப்ப எதுக்குமே வந்து பின்வாங்கக்கூடிய ஆட்களே கிடையாது. எவ்வளவு இழப்புகள் ஏற்பட்டாலும் அடுத்தடுத்து மறுபடியும் ஆட்களையும் ஆயுதங்களையும் பணத்தையும் போட்டு முன்னேறி போகிறதுக்கான வேலையை இப்ப இஸ்ரேல் செஞ்சுட்டு இருக்காங்க. அவர்களுடைய திட்டம்படி அடுத்த வருஷத்துடைய கடைசிக்குள்ள வந்து இதையெல்லாம் நம்ம எதையாவது பண்ணிடணும், சாதிச்சிடணும், காசாவை கைப்பற்றிடணும் அப்படிங்கிற அளவுக்குலாம் வந்து அவங்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனாலும் அங்க இருக்கக்கூடிய போராளிகளும் அங்க இருக்கக்கூடிய மக்களும் இதை வந்து விடுறதுக்கு வாய்ப்பே இல்லை. பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம அடுத்த ஒரு காணொலியில் இன்னும் சில தகவல்களோடு சந்திக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.